நல்லா இருக்கு.
ருசியை பார்க்கும் பொழுது எனக்கு தெரியுது, ஒரு கொஞ்சம் குடிச்சு பார்த்தா திருப்பி மக்கா நல்லா இருக்கும் போல கிடக்கு. இல்லையா?
கூட இந்த பிள்ளைகளுமே இப்ப அங்க போக பயமா கிடக்கு. இப்ப விளையாட்டை பொறுத்த வரைக்குமே பயம், எல்லாத்துக்குமே பயம். சசியாகுமோ
முடியும் மட்டும் பட்டம் மட்டும் பட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன்.
நான் அம்மு.
நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பல புலங்குடி வீட்டில் நிற்கிறோமே நம்ம.
அதாவது இன்றைக்கு எங்களோட புறா கூட்டு கிட்ட நிக்கிறான்.
புறாக்கூடு சைட்லாம் நிற்கிறோம். அதாவது வந்து சின்ன ஒரு வேலை திட்டங்களாக நிற்கிறோமே நம்ம.
சரியான வேலை. முதல் வேலை திட்டமா செந்துரனுக்கு பெரிய வேலை ஒன்று இருக்குது.
என்ன கிரீம் பூசணும் முகத்துக்கு?
இல்ல, நீங்க ஒன்றோட மினக்கட்டு கொண்டு நிக்கிறீங்க கொஞ்ச நாளாகவே. அதுவும் உண்மைக்குமே தைப்பொங்கல் எல்லாம் முடிஞ்சது.
அட.
ஆனா நாங்கள் எடுத்து வச்சு நாங்கள் இன்றைய தினம் தான் பதிவு செய்ய போறோம் வீடியோ. என்னென்னா போட டைம் இல்லாதபடியா இப்போ இன்றைய தினம் தான் அந்த வீடியோ பதிவு செய்ய போறோம். செந்துரன் செல்லருவண்ணா சுக்கு நான் எல்லாம் சேர்ந்து பட்டமேத்தி பட்ட பாடி இருக்கே. செந்துரன் பட்டம் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இன்றையோட சரி,
வண்டியோட செடியன் எல்லாம் உட்டஞ்செல்லாம் சீராகி.
அதுதான். அதே மாதிரி இன்றைய தினம் அந்த வீடியோ மட்டுமண்டு இல்லாமல் இன்றைய நிறைய நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் கூட நடந்திருக்கு. எங்களுக்கு இல்லை சசியாக இல்லை அப்படி நிறைய விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. அப்போ இன்றைய தினம் தான் நீங்கள் இந்த காணொலியில பார்க்க போறீங்க.
அப்போ என்ன செய்வோம்?
என்ன சொல்ல போறீங்களே?
என்னது சொல்கிறேன், தொண்டையெல்லாம் அடைக்குது எனக்கு.
பண பட்டமேத்தேக்கும் உஷாரா நிப்பார். உண்மைக்குமே பார்ப்பீங்களோ?
அதை ஏற்றினது எப்பயோ, இப்போ நாங்கள் எடுக்கிறது எப்பயோ.
அவ கொஞ்சம் உஷாரா போய் நின்றாங்களா நின்றாலும் சரி. அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னுக்கு எங்கள் சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதிலேக்கு பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். வாங்கோ.
நீ
ஒட்டு அவன் இது பிடிச்சியா கேட்டா எப்படியா காமி எப்படியா காதலே பட்ட இப்படி கை வெட்டுதுடா, கை வெட்டுதுடா.
ஏ மொக்களு வேணா.
இது அவுக்குவாமா ஒரு கட்டு
என்ன ரெண்டு பட்டம் திறக்க போறீங்களோ?
ஓ
ரெண்டா மூன்றா அதுக்கு பின்னி
செல்லருன்னா பட்டமேத்தே தெரியுமோ?
பட்டம் நாங்க சின்ன எல்லாம் பட்டம் தானே, நாங்க பட்டம் வச்சா நீங்க ஏற்றிருப்பீங்க.
அப்ப என்ன எழுதியா புழைக்க விட்ட நீங்க?
முன்னுக்கு வந்து இடுப்புல போடு. பட்டம் பட்டத்தை ஏற்றிவிட பிள்ளை பட்டத்துல.
நடுவுல இருந்து கட்டணும்.
ஏ என்ன ஏந்த நடுவே இந்த
நடுவுல இருந்து கட்டுவோம். ஏன்னா 30 300 பட்டை தான் போகும். என்ன கூட
ஆனா செந்திர அந்த பட்டம் சொத்தி பட்டம்
அதுதான்
ரெண்டாவது முதலாவது இங்க
அது
மேல
பால் சிக்கப்பட்டு
சொத்தியா தான் நிக்க போகுது இல்லாட்டி பட்டம்.
அதுதான்.
ரூம்ல நேரம் அடிக்கும்.
ஏன்
கட்ட தெரியல, கட்ட தள்ளி.
எங்க?
இப்படி பார்த்தா 30 நினைக்கிறேன்.
ஆ ஆ
ஆ, என்ன எழுவா எனக்கு?
அறுத்தாடும் இல்லையா? பக்கத்து கோயிலே பூசை நடக்காது.
சாஸ் அதுதான் சசினை மேத்தி விடுங்க பட்டத்தோட.
சச்சின் பட்டத்துல ஏற்றி விட்ட உள்ளே கொஞ்சம் கொஞ்சம் இல்லைங்க.
சச்சி தொங்க போறாங்க இப்படி.
ஆ கொஞ்சம் இல்லைங்க.
என்னதுங்க?
இப்போ உண்மையாக நிரூபிக்கிறீங்க.
அதுதான் அதான் தைப்பொங்கலுக்கு பட்டம் தான்.
என்ன செய்யுதுன்னா அம்மா அந்த செருப்பும் போட்டு வந்து.
எல்லாரும் நான் செருப்பேன்.
அம்மா அந்த செருப்பு பேச
நல்லா இருக்கு நான் உங்களோட காலுக்கு.
நான் தான் தொடுக்கிறேன். நான் தொடுத்துட்டு தான் போறேன்.
பாப்பா சந்திரன் 5 மணிக்கு வழிகிட்டு பான் பட்டம் மெத்தி முடிச்சவர் பா ஒரு பட்டம்.
ஒரு வட்டம்
அது 11 ஆச்சு என்ன இல்லை பட்டு மனுஷனுக்கு ஏலா
நான் எழுதுவேன், நான் எழுதுவேன்.
என்ன செஞ்சேன் செய்யறீங்க?
ம் நல்லா எழுவிய எல்லாரும் நட கொடுங்க வழி காட்டும் பட்டத்தை.
பட்டது பழைய நான் தொடுக்க போறேன்.
வலிக்கிறதோ தொடுக்க மாட்டீங்க.
நீங்க வலிச்சு தாங்க நான் தொடுக்கிறேன். ஏ
இது ஒரு நல்ல அழுகையா இருக்கும்.
அது பரவாயில்ல.
என்ன?
சச்சின் பிடி.
சச்சனை பிடிக்க விட நீங்க ஏத்துங்க.
பட்டம் எப்படி கமர போன்னு பாரு. எங்க இடத்த இப்படியான பட்டம் இல்லை. என்ன
ஐயோ,
டக்குன்னு அழுக்கணும்.
சுக்கு எல்லாம் செய்யுது சுக்குக்கு.
இந்த புள்ள வீடியோ என்ன பட்டம் பட்டம் தானோ இல்ல
ஓ
வீடியோ எடுக்க மாட்டேன்
முடியும் மட்டும் பட்டம், முடியும் மட்டும் பட்டம்.
இன்றைக்கு. வீடியோ எடுக்க மாட்டீங்க.
ஏ
அது சத்தம்.
என்ன செய்யற? கத்தி கத்தியாட்ட என்ன கத்தியாட்ட?
அது தந்திருக்கே இல்ல.
நீங்க மெதுவாக கையெல்லாம் மட்டும் இங்க
ஆனா செருப்பு என்ன சொல்ல உங்களுக்கு பஞ்சு செருப்பு போல இருக்கு.
ஓ நல்ல நல்ல நைஸ் ஆகி
இதான் நான் தேடி செஞ்சேன். நான்
டைட்
பட்டமித்திர போட்டியா? இது சென்னைக்கு குத்தப்பு டக்குன்னு பூ பிடிச்சி போட்டு விடு.
பூ முடிச்சு போடதான்
யாரண்டாலும் தயவு செய்து நல்ல ஒரு இது தந்தீங்கண்டா சும்மா என்ன பால் என்ன
அந்த இழுத்துண்டு
அந்த இலக்கயிறா நீங்கள் பாலுக்கு வேண்டி தந்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும்.
உதவியா இருக்கும்.
அதுவும் ஒரு 100 ரூபா 100 200. ரைட்டு ரைட் விட
ரைட்.
கமர போது வேட்டவா விடு விடு. ரைட்டா சரியா?
ஓகே, உடைய மெதுவா விடு, மெதுவா விடு. பட்டன் இறங்கிரு பிள்ளைங்க.
சும்மா விட போ.
சோ.
கமரா இருக்கா?
அது கத்து போ போ கத்து.
செல்லரா வேற பட்டம் பிடிக்கிற வர பாட்டேன்.
கமரா யார் ஓட்ட பிள்ளைய?
அது போத்தாங்க. அது கத்து மேலே போயினா இங்க இப்படின்னா கூட பட்டங்களுக்கு ஆபத்து.
முன்னுக்கு நிக்கிறே இல்லை ஆறுத்தரு.
அங்க பாருங்க. ஸோ ஏத்திட்டு நம்ம ஒரு மாதிரி.
பட்டம் படுக்க போ.
ஐயோ, மேலே இருக்கிற பட்டம் நம்மள போது போல இருக்கு.
யார் காணா பாசனார் தான் நல்ல. ரைட்டா?
அது கத்து விடல கையோ.
வெட்ட போதும்.
ஏன் செல்லரா விட்டா நீங்கள்?
வெட்டுது.
ஓ புரியல.
வழுக்கு அரை வழுக்கு முடியா.
வாழை மூணு ஒழுங்கா முடிஞ்சிருக்கலாம்.
ரைட்.
சஜும்பா சஜும்பா சரி விட்டுறாங்க.
சச்சின் ஏறு நீ.
சரி விட்டுறாங்க.
சச்சின் முடி, சச்சின் முடி, சச்சின் புடிடா.
புடி வலி
புடியா சச்சின், ரெண்டு கையாரு.
வலி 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 வலி
ரெண்டு கையால விடக்கூடாது. புடியா ரெண்டு கையாரு.
படியா.
சச்சின் பயந்து தன்னை விட போறாங்க பட்டத்தோட. சச்சின் முடியாது.
அப்புறம் பார்க்கறீங்க, அப்புறம் தவறான கொமெண்ட் எழுதி விட்டுறாங்க. அப்படி நாங்கள் விட மாட்டோம். சின்ன பிள்ளையில பொறுப்பா நாங்கள் வளர்க்கையில.
முன்னால கொஞ்சம் நூல் இழைக்கிறீங்களா? இதுல இவ்வளோ இருக்கு.
சரியா, பட்டம் எல்லாம் ஆறிட்டு.
கட்டு.
ரைட், அடுத்த இடம் பட்டம் எல்லாம் ஏத்தியாச்சும் கட்ட போறணும். அதே
வாழையில கட்டிடுறா.
இடுப்புல எல்லாம் கட்டுறீங்க.
இப்படி இந்த தண்ணியா இருக்கு.
இந்த கடவுளை, நான் பட்டத்தோட நான் போயிடுவேன் போல இருக்கு.
போட்டு வாங்க, முன்னும் வலிச்சு கொண்டு வாங்க.
என்ன இழுத்துக்கொண்டு வர?
இழுத்து கொண்டு வாங்க. அதில் கையெல்லாம் போட்டாச்சு.
பட்டம்.
பேட்டு முழுங்க.
ஐயோ, இந்த கடவுளை விழுந்துருக்கு.
இங்க சாடுறது இல்லை.
எல்லாம் சரி பட்டம்.
வராத ஒரு பட்டம்.
வாங்க.
ஐயோ,
இப்போ கட்டுறா இதுல.
கட்டலாம்.
அவன் புடியா இருக்கா? புடியா புடிங்க.
ஐயோ,
விட்டா போகுது.
சரி சரியா பிடிக்கும், கட்டுங்க.
ரைட், விடுங்க.
ஐயோ ஐயோ, இங்க கடவுளே, என்னடா பட்டம் இங்க கையெல்லாம் சோத்து போட, என்ன குட்டி கையெல்லாம்.
போன் மூணு தான் இருக்கும். ஆச்சு.
ஓ, இங்க என்ன மேல சோத்துக்கோ. நான் விடுறேன் பட்டத்தை, நீங்கள் ஏத்துங்க.
விடுங்க விடுங்க. ஆனா நூல் சுக்கு பாத்தீங்களா? டெம்பர் அன்னைக்கு எப்படி
எல்லாம் டெம்பரா நீட்டா நிக்குது.
இது வந்து புல இப்படி நீ டெம்பரா நிக்க கூடாது.
எங்க கடவுளே,
இது புல கட்டு. இதை வலிக்க
ஓ வலிக்க.
பொட்டுது கை இருக்கா புடி இருக்கா கொஞ்சம் விழுத்து புடி.
இழுத்து புடி கொஞ்சம். ஐயோ, எனக்கு இங்க மட்டும்
பிரேக் விடு.
எப்படி உண்டு ரெண்டு பேரும் சரி.
அங்க ஆளு இருந்துச்சு, கிளம்பு வச்சுட்டு அச்சு பதிஞ்சிட்டு.
ஐயோ.
சரியா உயருனா
என்ன வலிப்பீங்க இப்ப?
இதானதான்.
இது எப்படி இரவு கூடிய இது விடையில இது வலிக்கல எங்க
இது 15 வருஷப்பட்டம்.
நூலை குறைய வாங்கிட்டு இது பிஞ்சு.
ரெண்டா பட்டம் இப்படி நிற்க வேண்டிய பட்டம் இப்படி நிற்குது.
இப்ப நாங்கள் நடுமிச்ச போடாம கட்டியிருந்தா இப்ப போயிருக்கு.
வலி வலி சுத்தி வலி.
என்ன செய்றீங்க ரெண்டு பேரும்?
பட்டம் முடிஞ்சு முழுவ போயிட்டு
இந்த கட்டாமலே
மாத்தி முன்னால கூடி
இங்க கட்டாத்த
பின்பட்டது இங்க
இந்த ஏன் இப்படி எல்லாம் வந்துட்டு?
என்னண்ட இழுவை
அல்ல இழுவ பொறுத்து இங்க பட்டத்தின படத்து பட்டங்கு
முறிக்கெல்லாம் போட்டு பட்டம்
அப்பவே சொன்னேன்
இங்க ஆத்து.
நல்ல காலம் அப்படி போயிருந்தா மூன்று பட்டமும்
ஐயோ,
நடுமுச்சியில நின்றதுக்கு
சுக்கோ கதை செய்யுது. நல்ல காலம் வேற பட்டத்தை வெட்டுங்க வேணுத.
வேற பட்டதை விட்டுருதோ வேற அப்படிதான் பட்டங்கள் கிடக்கு பெற்று
வேற பட்டம் வெட்டுறக்கேற்ற ஒரு பட்டம் இல்லை.
ரெண்டையும் கட்டுவோம். என்ன
ஓ, ரெண்டு இதுக்கு கொஞ்சம் நூலை விளக்கிட்டு
நான் வளைச்சு பார்க்கணும். அதுவும் முடிஞ்சிட்டு புள்ள கிடக்குல்ல.
நீ கீழே உடஞ்சி போட்டோம்.
நீ அருமையில பட்டம் படம்
நல்ல ஆட்டம்.
சிக்
இங்க இப்படி உடைஞ்சிட்டா காரு மாறு
காத்து கூப்பிட பூசா இதனே பாம்பு இருக்க மாட்டோம்.
இங்க நடுவுக்கு உடைஞ்சிட்டு இங்க
இல்ல சுக்குற ஊரா சிதறி போட்டு
நான் கவனிக்காம நான் வேலை பார்த்து போயிருந்தா பட்டம் இப்படிதான் இருந்திருக்கும்.
நான் விட்டுட்டு கடைக்கு போயிருந்தா இப்படி நான் நெடுங்கி இப்படி போயிருக்கும் பட்டம் அப்படி அறுத்து போட்டு.
பட்டம் எல்லாம் போயிருக்கும் லைன்.
என்னண்டா இருக்கும் அப்படியே போய் படுத்துரும் என்ன.
கலண்டுரு மேடம் முக்கிய அநியாயம்.
புரியா தூக்கு பிடிங்க வடிவா.
ஓ
கொஞ்சம் கட்ட போறேன்னா
பூ கேளு.
அம்மாள எந்த கையை களைச்சு போட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி
ஆ என்னங்க
எந்த கையை வெட்டி போட்டு இங்க என்ன நடந்தா என்ன விட்டா என்ன தனக்கு என்ன ஒரு பட்டம் தாங்க நான் சுத்த.
பட்டுல
ம்
இங்க எந்த கையை இங்க பாருங்க உண்மை வேணுமே சிவத்து போட்டது.
இப்போ எங்களோட சேர்ந்து வலிச்சு வேணாம் பட்டம்.
அம்மாள என்னடா பட்டம் நினைக்கிறது என்ன?
கொஞ்சம்
கொஞ்சம் வலிக்குதா?
விஜய் நடுவாடுகிறார்.
கொடியேற்றலும் எல்லாரு
காணுமேடா.
நான் இப்போ எப்படி இருக்கிறேன்?
இவருக்கு என்ன நடக்குது? அவர் காட்டுங்க இருக்க.
இஞ்சால ஏத்துங்க, இஞ்சால ஏத்துங்க பாப்போம். சத்தம் கேக்குது வேண்டாம், சுத்துங்க. சுல்லட்டு எவ்வளோ நீங்கள் சுத்துங்க. சச்சின் சுத்துங்க. ஏத்து களைச்சு போட்டீங்களா? ஏத்துங்க ஏத்துங்க. ஆ ஐயோ இப்படி எவ்வளோங்க?
பட்டஞ்சேரி அடி பிடிச்சி.
அம்மாளோ நீங்களாம் வீரத்தளம் இல்லாம இங்கே இருக்கீங்களே.
இது என்ன செய்யலாம் தூக்கி
இது பட்டத்தலம்.
ம்
தூக்கி என்ன செய்யல?
இது என்ன அவுட்டு தான் கட்டும்.
இனி அவுட்டு கட்டையெல்லாம் தூக்கி அடிக்க தம்மனம் வேற என்ன செய்யற?
இப்ப
இல்லை சுக்கு, இதை என்ன செய்யலாம் சொல்லுங்க. ஆ, தொத்து வைக்கல இனிமே.
தொத்து வைக்கிறேன்.
சரியா, நீங்க கட்டுங்க.
இதை
சரி, இப்ப பாத்தீங்கன்னா சசியா ஸ்கூலால வந்துட்டா. என்ன செஞ்சுற
அதாவது வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாங்கள்லாம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து நிற்கிறோம்.
வந்து நினைக்கிறோமே.
சசியாவும் மாறா கணக்கா.
அதான் ஏன் சசியா எடுத்தோன்னு வந்தீங்க? இப்ப
சசியாக்கு இதெல்லாம் கொடுத்து கிடக்கு கேட்போம் என்னென்னு.
சாதனை படைச்சிருக்கிறா. என்ன சசியா? சசியாக்கு ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மெடல் கொடுத்துருக்கீங்க. வேறங்கோ மெடலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என்னத்துக்கண்டு. மலைய கல்வி அலுவலகம் வடமராட்சி 2ஆம் இடம் சிறுவர் நாடகம். என்னத்துக்கு உங்களுக்கு தந்தது? நாடகத்துல எத்தனாம் இடம் நீங்கள்?
சிறுவர்கள் 2
2ஆம் இடம்.
என்ன போடுங்க, இதை போடுங்க.
அதாவது சசியாக்கள் நடித்த நாடகத்துல சசியாக 2ஆம் இடம்.
பாய்
என்ன சசியா, வாழ்த்துக்கள், மெடல் எல்லாம் வாங்கியிருக்கீங்க.
தான் வாழ்த்துங்களா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கொப்பி மாதிரி வந்தது. அதான் பார்த்தீங்கன்னா எத்தனை கோப்பி? 3 கோப்பி கொடுத்துருக்குது. எத்தனை ஒற்றை?
160.
160 ஒற்றை கோப்பி, 3 கோப்பி கொடுத்துருக்கு.
3 கொப்பி பேனை.
வாழ்த்துக்கள். அதே மாதிரி 2 பேனை கொடுத்துருக்கு பேரு எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் இப்படித்தான் கொடுப்போம்.
அந்த மூன்று பிள்ளைகள், அந்த ஓராம் இடம், ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம் என்ன 3 பேர்.
ஓ அப்படியே 3 பேர் கொடுத்துருக்கு. ஆனா இது என்னத்துக்கு? இது மாதிரி மலைய கல்வி.
வலிய கல்வி போனாங்க.
இங்க வேறங்க சர்டிபிகேட் மலைய கல்வி ஆரம்ப பிரிவு சிறுவர் நாடக போட்டி மலையத்தால நான் 2ஆம் இடம். என்ன தர மஞ்சில விந்தன் சசி. யார் அந்த விந்தன்? உங்களோட அப்பா. என்ன உங்களோட அப்பா தான் விந்தன் பேர். 2ஆம் இடம். இதுவும் 2ஆம் இடம்.
இதுவும் அதுக்கே போட்டும்.
இது கோட்டை.
சாரி, கோட்டத்திலேயும் 2ஆம் இடம், வலயத்திலேயும் 2ஆம் இடம். என்ன அது பிரச்சனை, ரெண்டுக்குமே இப்போ 2ஆம் இடம் எடுத்திருக்குன்னா நம்ம இவியல் கொஞ்சம் திறமையான ஆக்கலான்னு இந்த டீம். என்ன சசியா? அப்ப என்ன திருப்பியும் இப்போ என்ன நாடகம் பழகுறீங்களோ?
இல்லை.
இல்லை என்ன இனி எப்ப என்ன மாதிரி நாடகங்கள் எல்லாம்?
இந்தாங்க, ரெண்டையும் கவனமாக வச்சுங்கோ, இதெல்லாம் முக்கியமானது.
ஓ இதெல்லாம் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்து எடுக்கிற சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் படித்து முடிச்சோடனே ஈஸியாக வேலையை எடுக்கலாம். என்னிட நிறைய சர்டிஃபிகேட் இருக்குது, பட் எனக்கு போக இன்ட்ரெஸ்ட் இல்லை, அப்படியே நான் போகல. அதேமாதிரி சசியாக்கள் எல்லாம் இப்போ என்னன்னு சொல்கிற சர்டிஃபிகேட்டை வச்சு நாங்கள் இப்போ கோச்சாக கொடுத்து போயிடலாம். ஏண்டா இப்போ விளையாட்டு சர்டிஃபிகேட் அந்த உயரங்கள் ஓட்டங்கள் எடுக்கிற சர்டிஃபிகேட்டை வச்சா நாங்கள் கோச்சுக்கு அப்ளை பண்ணலாம், அந்த வேலை கிடைக்கும், டீச்சிங் வேலை கிடைக்கும். அதே மாதிரி இப்படியான இதுகளும் போட்டால் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். என்ன அதனால நீங்கள் இதை கவனமாக வைக்கிங்க.
செம்மையும் கொடுக்கணுமா கொண்டு? இது என்னது?
சரி இல்லை
இல்லை, மெடல் கொடுக்க தேவை இல்லையா?
இது அவைகளுக்கான கொடுத்துட்டு திரும்பி பார்க்குறீங்க.
இல்லை, அந்த செம்மையும் கப் ஒன்று தான் கொடுக்கணும் இல்லை கொண்டு.
அதான் கிடையாது. அதை என்னண்டா பெரிய எல்லாருக்கும் ஸ்கூலுக்கு சார்ந்த கொடுத்தா அதை கொடுக்கணும். இது அப்படி இல்லை, வேலை கொடுத்தபடியா பிரச்சனை இல்லை. இந்தாங்கோ
நான் உங்களோட மேலே மேலே வச்சிருங்கோ,
கவனமா அப்ப கொண்டே வையுங்கோ. வாழ்த்துக்கள். இதே போல என்ன எல்லா போட்டிகள்லயும் எல்லா போட்டிகள்லயும் மற்ற பங்கு பெறணும்.
இன்னும் முன்னேறி வாங்கோ. போட்டியிலே மரத்த படிப்பிலே படிப்பிலே முன்னேறணும்.
எல்லாத்துலயும் தான் நான் சொல்றேன். அதே மாதிரி என்னன்னு சொல்றேன், பயந்து இருக்க கூடாது எந்த பிள்ளைகளுமே. இப்ப அங்க போக பயமா கிடக்கு. இப்ப விளையாட்டை பொறுத்த வரைக்குமே பயம், எல்லாத்துக்குமே பயம். சசியாக்கு முதல் பயம். இப்ப கொஞ்சம் துணிஞ்சிட்டா என்ன முதல்ல என்ன போறேன் ஆள் சரியான பயம். ஆனா என்றைக்குமே துணிஞ்சிருக்கணும், அப்பதான் வெற்றி காணலாம். என்ன சரி, அப்ப நாங்கள் என்ன செய்வோம் பாப்போம்.
உண்மைக்குனே அப்போ அடுத்த கட்டம் என்னன்றதை பாப்போம். நிக்கா
சந்திரனே என் மரத்துல இருந்து தற்கொலையோ?
உங்களை புறா இல்லையோடைய நான் எடுத்தேன் நான்.
என்ன இதோ உண்மைக்குமே எரியுமான்றீங்களோ?
ம் ம்
எரியுமோ இது?
சுக்குவ கேளுங்க. இப்போ எரியுமோ எரியாதோ? எரியுமே. இனிமே அங்கால போய் எடுக்கல.
கபராங்குங்க இங்க இதுல இருந்து இது காண மாதிரி நீங்கள் காணும்.
ம்
ம்
சைக்கிள் ஒன்று இருக்கு, அதை எடுங்க.
சந்திரன் விழுந்து விழுந்துறாங்க, விட்டுட்டு ஓடிடுவேன்.
சரி பூரானு
அப்படி விழுந்த நீ
உச்சங்களில் நின்று இருந்த அந்த இவ்வளோ நீளம் பெருமை இப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு போகுது.
இந்த கடவுள் இப்போ சட்டாக்கண்ணு குத்திருந்தா சரி.
ஆ மட்டத்தில் ரைட் சுக்கு இதுக்கெல்லாம் நிற்குமா? ஆளா விழும் பாருங்க.
உண்மையா கண்ண நீங்களோ? இதே இப்படி உச்சத்துல இருந்துட்டு இருந்தாலும் இப்படித்தானே விழுந்திருப்பீங்களே என்ன?
ஆள் மறைஞ்சிட்டேன்.
இங்க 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 இது
ஓ ஓ
இங்கே கண்டோட பயந்துட்டு
போட்டு
ஆமா, என்ன பாவம் செந்தில், எனக்கு வருத்தமண்டா. விழுந்து விழுந்து வேலை செய்வீங்க என்ன செந்துரன்?
எனக்கு வருத்தம் உண்டா மட்டும் விழுந்து விழுந்து வேறு செய்யாக்கள் இல்லை.
ம் செந்திரன் இதை குடிச்சு பாருங்க.
என்ன சாமான்
சில்லுகளி இங்க உண்மைக்குமே உறவுகளையும் அத்தை விட்ட செஞ்ச வேணும், கொண்டு வந்து தந்த வேணும்.
இல்லை கட்டி
குடிச்சு பார்க்க சொல்லு. இந்தாங்க. என்ன என்ன சரி சரி, இதை குடிச்சிட்டு நில்லுங்க.
உண்ணா
உப்படி நல்லா இருக்குல்ல?
ஒரு
சூப்பரா இருக்குன்னு. அந்த அம்மா என்ன செஞ்சா நல்லா இருக்கு. பட்
தரம்
இல்லை பயிரெல்லாம் போட்டுருக்குறான்னு குடிங்க நீங்கள்.
குடிங்க குடிங்க குடிங்க. இப்போ திட்டாம விழுது வா குப்பையில் அழுங்க.
அத்தை கொண்டு வராங்களுக்கு செந்துரா.
ஆ கொண்டு வா அம்மாவா இங்க கொண்டு போடுறாங்க.
அத்தை திருப்பி எங்கேருந்து கொண்டு வராங்க.
பார்த்தீங்கன்னா நான் சொல்லி அம்மா கொண்டாடுறாங்க, கொண்டு போடுறாங்க. இங்கே எங்கண்டா காசு மரத்தை எங்கிட்ட காசு வாத்தி போடு.
தப்பா இவ இருந்தது பத்திரத்துக்கு.
நீங்கள் நம்ம கூட்டையில வடிவா கூட்டணும் எல்லாரும்.
நீங்க கூட்டுங்க, ஆனா எங்க கொய்யா மரத்தை புடுங்காம கூட்டுங்க.
நீங்க எங்க காசு மரத்தையே பிடிங்கிட்டீங்களா? இங்க
இந்த கூட்டினா புழுதி
ஆமா
இந்த திருப்பியும் கூட்டி விடுறேன்.
இப்படியா கூட்டுங்க. நாங்க செய்யற சில்லக்களிய பேருங்க.
பாவம், நாங்க ஒருக்கா பார்த்துட்டோம். என்ன சந்திரன் இதை சமைச்சு அந்த தான் தண்ணியை கொஞ்சம் புள்ள கட்டியா கிடக்கான நல்லா இருக்கு அத்தை.
ஆமா உங்களுக்கு தர மாட்டேன் இனிமே.
சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
உண்மையா நல்லா இருக்கும்.
வீடியோ இல்லையண்டா அப்புறம் நீங்கள் என்ன சும்மா அவனுக்கு இதான் கொடுக்குறது.
என்னது
காய்ச்சல் இல்லை.
கேரப் என்னது குப்பை கொடுக்குறது.
குப்பை.
இதான் இப்போ கூட்டுற ஈஸி.
எல்லாரும் நான் இப்படி கூட்டினாலே மெலிஞ்சு போடுவீங்களோ ஒரு நாள்?
ஏறுங்க, எனக்கு என்ன இருந்துச்சு?
ஆனா மெலிஞ்சிட்டீங்களே.
கல்யாணம் கட்டினா அப்புறம் கூட்டத்தானே வேணும்.
அதுதான்.
சுத்தம் இல்லை.
ஆனா தாக்கி மட்டும் கூட்டி தராத எங்கோ.
இங்க இந்த சிங்கத்தை பாருங்க, காய்ச்சல். அவர்
ஐயோ பாவம். ஆனா நல்லா இருக்குல்ல, குடிச்சீங்களா?
என்ன சில்லு நீங்க என்ன இது அவிச்சு கொடுத்தீங்களா இன்றைக்கு?
இல்ல இல்ல, நாங்கள் அதுக்கு கொஞ்சம் பக்கத்து விட்டாங்க.
பக்கத்து வீட்டுக்காரங்க அதான் பார்த்தேன்.
ம்.
பட் சமைக்கிறதே இல்லை. பிறகு இங்க படம் தெரியும், படியா தெரியுமா?
அவரை தெரியுமா? கொஞ்சம் தெரியாது, கொஞ்சம் குணங்கள் கொஞ்சம் பிள்ளை ஆளுக்கு.
கொடுத்து விட இல்ல இல்ல, அதை டேஸ்ட்
ஆனா இங்க ஒரு காசுமா டேஸ்டாக லண்டனமா செஞ்சு தந்தவா.
ஒரு டேஸ்ட் பண்ணி பாரு. எடுத்து பாரு எப்படி இருக்கும்.
சாப்பிட்டு பாருங்க. அதனால பிள்ளை இல்லை எனக்கு கரண்டியன் வைக்க
நான் ஏன் புள்ள நீங்க சகோதரர்
சரி, ஏன் மச்சாங்களா என்ன சொல்லு, அம்மு செஞ்ச சொல்லு.
எப்படி இருக்கு?
அம்மு தான்.
அப்படி அம்மு நீ செஞ்சிருக்க மாட்டியோ? வாய்ப்பில்லை.
ஆத்தே
பயப்பில்லை ராயா, பயப்பில்லை.
அம்மு பின்னுக்கு நாயங்க
இப்படி ஒரு டேஸ்டா செய்ய மாட்டேனே என்ன?
ஓ நல்லா இருக்கு.
ருசியை பார்க்கும் பொழுது என்ன தெரியுது, ஒரு கொஞ்சம் குடிச்சு பார்த்தா திருப்பியும் முக்கம் நல்லா இருக்கும் போல கிடக்கு. இல்லையோ?
அப்படியா?
இல்லையோ? அப்படி இல்லையோ? ஆ, நைஸா கேட்டு பாரு அக்கா, நைஸா கேட்டு பாரு.
அது
ஒருக்கா கொண்டு வாங்க.
வாங்க வீட்டே இருக்கு, வாங்க அதெல்லாம் வாங்க.
முடிஞ்சிடாப்பா.
இல்ல வாங்க அதெல்லாம்
போவாங்க, சும்மா கூப்பிடணும் தர்றதுக்காக.
அப்ப என்ன என்ன உங்களுக்கு பின்னேற பொழுதோ இல்லை மத்தியான பொழுதோ காலை பொழுதோ?
பின்னேற போல,
பின்னேற பொழுதோ.
நேர பொழுது
பின்னேற போல.
என்ற சில பொழுதுகள் எனக்கு தெரியல, எனக்கு ஞாபகப்படுத்தணும் அதான்.
வர வர.
அடிச்சு கொண்டு தெரியாது. பட்டம் காத்தெல்லாம் முடிஞ்சு, தைப்பங்களும் முடிஞ்சு, பட்டமும் முடிஞ்சு.
ஆனா சுக்கு வந்து இவ்வளோ இப்படி இருக்க ஒரு வித்தியாசமான லுக், இப்படி இருக்க வித்தியாசமான லுக்.
அதுதான்
அது என்ன அது வீட்டை பற்றி எழுத்துக்கு இங்க இந்தியாவில் செய்ய போறோம் நாங்கள், அங்க செய்யல.
எங்க அப்ப இந்தியா
எழுத்து மாத்தியாச்சு.
ஓ ஏண்டா நான் வீடியோ உங்களுக்கு சொல்ற சரியில்லை.
ஒட்டரூல் கோப்பியில் எழுத போறீங்களோ?
என்ன இன்னும் வந்து என்ன என்ன
ஒட்டரூல் கோப்பியில் எழுத போறீங்களோ?
இப்பத்த பிள்ளைகளை பார்த்தீங்களா? ஒன்றும் காய்ச்சி
அத்தை எப்படிங்க?
உங்களுக்கு டேட் சொல்லக்கூடாது.
ஆத்தே
அதெல்லாம் போட்டார் எல்லாரும். ம். நீங்க கூட்டுங்க பாவம்,
நான் கூட்டுறேன், நீ குப்பையாளுவீங்க.
நான் போட்டு வரேன்.
கூட்டிட்டு பாப்பா. விடுங்க விடுங்க, அடிபடுறேன் சந்திரன், விடுங்க கொஞ்சம் அடிபடுறேன் பாப்பா.
எத்தனை அப்படியே கிடக்கு.
இல்லை, சின்ன குடும்பம் பெருசா குடும்பம்.
என்ன வட்டி எடுக்கணும்? என்ன உண்டா? சின்ன பெருசா பெரிய இது பெருசு பார். இதெல்லாம் சின்ன.
என்ன தேங்காய் கடை வைக்கிறீங்களோ?
இல்ல இப்ப விற்க வந்ததுங்க.
ஆ.
இது பொச்சு கிடக்கு தம்பி.
அது கிடக்க ரெண்டு கொஞ்சம் புற விழிக்கலாம் தானே.
இல்ல சின்னனா இருக்கும் இல்ல தேங்க. பிச்சை பார்த்தா தெரியும்.
என்ன ஒரு நுணுக்கம்! என்ன தேங்காய் கடையில ஒரு வேலை செஞ்சாரோ?
இல்லை, தேங்காய் சந்தையை கொண்டு போய் எல்லாம் தும்பெல்லாம் மட்டும் தான் கொண்டு போகணும்.
அப்ப தேங்காய் விற்கிற புள்ள நீ.
அதான் சின்ன சந்தையில போட்டு கிடக்கு. இந்தாங்க எத்தனை பெருசு கிடக்கு. இது சின்ன சின்ன சின்ன
சின்னன் அது பெருசு, அது சின்ன.
அதெல்லாம் சின்ன சார்,
அங்கால சின்ன தேங்காய் இதெல்லாம். ம்.
சின்ன தான்.
ஆனா அது கொஞ்சம் ஒரு மாதிரி
இது இதோ இல்ல கிழுங்கு தண்ணி ஊத்திட்டா. இந்தா இதுல 2 4 6 8 9 எங்க இதுல கிடக்கு. சரி, பெருசுல 2 4 6 மொத்தம் 15 எங்க இதுல 6ல 6 தாங்க சின்னம் கிடக்கு.
ம்.
அப்ப இது என்ன விலை, அது என்ன விலை?
இது வாங்க 90 ரூபா, இந்த வாங்க 80 ரூபா.
இப்படி
அவ்வளோ?
இப்படி தேங்காய் 60 ரூபா படி வாங்கிடுங்க.
60 ரூபா அப்படியோ? அப்போ எத்தனை வேணும் உங்களுக்கு?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
தம்பி கொண்டு வந்தா நீ எவ்வளோ ஐயா?
அவங்க 90 ரூபாய் கொடுக்கணும்.
அவங்க வெளியில் இன்னொரு படி நிற்கிறாங்க. ஆமாம், நீங்கள் எடுக்க போறீங்களே?
எடுக்கல.
ஆமாம், நாங்கள் எடுப்போம். இதில் எங்களுக்கு எத்தனை உதவி சொல்லுங்க.
எங்களை கொண்டு காணும்.
எவ்வளவு தூரம் விற்க வாங்கிட்டு வந்து வாங்க போறேன்.
ஐயோ ஏட்டாடே எனக்கு தினம் மூன்று காணும்.
அப்படியே பத்தே மாடு.
மூணு காணுமே, மூணு அம்மாவுக்கு வேணுமே.
ஓ மூன்று. அம்மா வீட்டை எனக்கு தேங்காய் இருக்கு, நான் என்ன செய்யற, கொண்டு வந்துட்டாண்டு வாங்க.
4 வாங்க காணும்.
சந்திரன் மூன்று காணும். சந்திரன் ஓ மூன்று காணும்.
மூணு காணுமே. Right, okay.
அதை எடுத்து போடும்.
யாபின் எங்களை தம்பி மூன்று.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே எல்லா வேலையும் எல்லாமே முடிஞ்சது. நீங்களும் பார்த்துருப்பீங்க உண்மைக்குமே. அதேமாதிரி சந்திரன் பாவம்புலாம் ஃபுல்லாக கூட்டி முடிச்சுட்டேன். ஏன்னா நாங்கள் அப்போ நாங்களும் அப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோமா சந்திரன்?
முடிச்சு கொள்ள போகிறோம். இதெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் கூட்டி முடிஞ்சு பட்டங்களெல்லாம் ஏற்றி கணக்க வேலை திட்டங்களை பிறகுதான் முடிச்சு நிற்கிறோமே.
முடிக்க போகிறோமே. என்ன செய்யற, இல்லை அப்படித்தானே. அதேமாதிரி உண்மைக்குமே என்ன நாங்கள் இட இட கட்டங்கள் வெட்டி இருந்தால் உண்மைக்குமே அது சவுண்ட் கேட்காம ஏன்டா இப்போ போன் மறுபடியும் என்ன செய்யறது, ஃபோனில் சவுண்ட் எல்லாம் கட்டாகி கொண்டே வந்து கொண்டே இருக்குது. அவற்றை ஃபோன்லேயும் பிள்ளையா இருக்கிறபடியா ஒன்றும் செய்யலாம் போட்டு. என்னென்னா நாங்கள் அண்டே இது நம்ம மாமா என்ன பிறந்த நாளுக்கு கேக் வீடியோ எடுத்துமே சுந்தரன் அது அப்படியே போயிட்டு என்ன சவுண்ட் கேட்காம போயிட்டு என்ன. அப்போ அது என்னென்னா நாங்கள் சவுண்டை குறைச்சிட்டு வீடியோ ஆன் பண்ணிட்டோமா அந்த பிள்ளை இப்போ மறுபடியும் செஞ்சிட்டோம். அதனால நாங்கள் வீடியோ வெட்டி வெட்டி போட வேண்டியதாக இருந்தது. அப்போ நாங்களும் உண்மைக்குமே இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு புதிய வீடியோவில் பாய்.
நாளை சந்திப்போம். பாய்.